Thaiveedu August மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இலவச சவாரி பயணத்தின் போது நடந்த கார் விபத்து. எழுத்துருவாக்கம் டெனிஸ் ஜோன்சன், தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளரை பற்றியது. டெனிஸ் ஜோன்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி பதினேழு வரை வாழ்ந்த அமெரிக்க எழுத்தாளர். சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் எழுதியுள்ளார். இவர் ஜெர்மனியின் மியூனிக் நகரத்தில் பிறந்தவர். அப்போது அவரின் தந்தை அங்கே அமெரிக்க அரசு வேலையிலே இருந்தார். இவர் பிலிப்பைன்ஸ், ஜப்பான், வாஷிங்டன் டிசி ஆகிய இடங்களில் வசித்தார். அவருடைய சிறுகதை தொகுப்பான ஜீசஸ் சன் அவருக்கு பெரும் புகழை ஈட்டிக் கொடுத்தது. தேசிய நூல் விருது அவருடைய ட்ரீ ஆஃப் ஸ்மோக்கிற்கு கிடைத்தது. அவரின் முதலாவது நாவலான ஏஞ்சலிற்கு முதல் புனைவுக்கான பரிசு கிடைத்தது. அவர் இரண்டு முறை புலிட்சர் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். அதிலே ஒன்று அவருடைய ட்ரெயின் ட்ரீம்ஸ் என்ற நாவல். The Name of the World, Already Dead, Jesus Son, Resuscitation of Hanged Man, Piscadoro, The Star at Noon என்பவை அவரின் படைப்புகள். தன் இருபது வயது காலத்தில் குடிப்பழக்கத்திற்கும் பிற போதை பழக்கங்களுக்கும் அடிமையானார். பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் குடியை நிறுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் போதைப்பொருள் பாவிப்பதையும் நிறுத்தினார். அந்த அனுபவத்திலே இருந்து வெளிவந்த சிறுகதை தொகுப்பு ஜீசஸ் சன். அது வாசகர்களின் பெரும் பாராட்டை பெற்றது. அக்கதை திரைப்படமாகவும் வெளிவந்துள்ளது. அத்துடன் அவரின் கவிதைகள் ஒரே தொகுப்பாக வெளிவந்துள்ளது. அதன் பெயர் The Throne of the Third Heaven of the Nation Millennium General Assembly. பல நாடகங்களையும் எழுதி வெளியிட்டுள்ளார். இறுதியிலே கல்லீரல் புற்றுநோயால் இரண்டாயிரத்தி பதினேழில் இறந்தார். கதைக்குள் செல்வோம். இலவச சவாரி பயணத்தின் போது நடந்த கார் விபத்து. ஒரு விற்பனையாளன் தன் மதுவை இன்னொருவனுடன் பகிர்ந்து குடித்த பின் தூங்கிக் கொண்டு காரை ஓட்டினான். இன்னொருவன் சேரோக்கி இந்தியன். அவன் தன் காரில் போர்போன் மது போத்தல்களை நிரப்பிக்கொண்டு காரை ஓட்டினான். இன்னொருத்தன் கல்லூரி மாணவன். அவன் ஹஷீஷ் குமிழி போதை புகையும் அவனுடன் கூட வேற வோல்க்ஸ்வேகன் காரை ஓட்டினான். கடைசியில் மார்சல் டவுனிலே இருந்து காரிலே வந்த ஒரு குடும்பம். அது பெதானி மிசூரியிலே இருந்து மேற்கு நோக்கி வந்த ஒரு காரை நேருக்கு நேர் மோதி ஒருதனை கொன்றுவிட்டது.
கொட்டும் மழையில் முற்றாக நனைந்து போய் நான் துயின்றெழுந்தேன். சரியான பிரஞ்சை இல்லாமல் இருந்தேன். நான் முன்பு சொன்ன மூன்று பேர் ஓட்டிய கார்களின் உதவியுடன் அங்கே வந்திருந்தேன். அவர்களை பற்றி ஏற்கனவே சொல்லிவிட்டேன். ஒருவன் விற்பனையாளன், ஒரு செரோக்கி இந்தியன் மற்றும் மாணவன். அவர்கள் எல்லோரும் எனக்கு போதை மருந்து தந்தவர்கள். சாலையில் சரிவான தளத்தின் வாசலிலே சவாரி கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற நம்பிக்கையின்மையுடன் உருட்டி கட்டியிருந்த நித்திரை பையுடன் காத்திருந்தேன். முற்றாக நனைந்து போய் இருந்த என்னை எவராவது தங்கள் காருக்குள் ஏற்றுவார்களா? நித்திரை பையை என் கழுத்தைச் சுற்றி மேலங்கி போல அணிந்திருந்தேன். அடைமழை தெருவிலே கிடந்த தாரை அள்ளி நீர் நிறைந்த குமிழிக்குள் இறைத்தது. கலகல ஓசை எழுப்பி நிரப்பியிருந்தது. என் எண்ணங்கள் தாறுமாறாக ஓடி அனைத்தையும் பெரிதாக காட்டின. பயணம் செய்து கொண்டிருந்த விற்பனையாளன் எனக்கு மாத்திரைகள் தந்தான். அவை என் இரத்த நாணங்களை வலித்தெடுத்தது போல வலியை கொடுத்தன. என் தாடைகள் வலித்தன. என் மேல் விழுந்த மழைத்துளிகள் எல்லாவற்றிலும் பெயர்களும் எனக்கு தெரியும். எதுவும் நடப்பதற்கு முன்னரே நான் அதை உணர்ந்து கொண்டேன். ஓர் ஓல்ட்ஸ் மொபைல் கார் எனக்காக நிற்பதற்கு முன்னரே, அதன் முன் விளக்குக்குள் பிரகாசிப்பதற்கு முன்னரே எனக்கு அது தெரியும். கூடவே அதற்குள் இருந்து வரும் குடும்பத்தின் இனிமையான குரல்களிலிருந்து புயலின் போது எங்களுக்கு விபத்து நடக்கப் போகின்றது என்பதும் எனக்கு தெரியும். அவற்றை பற்றி நான் கவலைப்படவில்லை. என்னை நான் போகும் இடம் வரை அழைத்துச் செல்வார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அந்த காரிலே ஓர் ஆணும் அவரின் மனைவியும் இருந்தார்கள். அவர்கள் ஒரு சிறுமியை தங்களுடன் முன்னிருக்கையிலே இருத்தி கொண்டு பின்னிருக்கையிலே இருந்த குழந்தையை அப்படியே என்னுடன் இருக்க விட்டார்கள். அத்துடன் நான் சுருட்டி வைத்திருந்த நீர் ஒழுகும் படுக்கையையும் அங்கேயே வைத்திருக்க விட்டார்கள். நீ போகும் இடத்திற்கு உன்னை வேகமாக கொண்டு போய் சேர்க்கப் போவதில்லை என்றான் அந்த ஆண். ஏனென்றால் என் மனைவியும் குழந்தைகளும் இங்கேயே இருக்கின்றார்கள் என்றான். நீங்கள்தான் உலகின் மிகச் சிறந்தவர்கள் என்று நான் எண்ணினேன். என்னுடைய சுருள் படுக்கையை இடப்புற கதவிலே சாத்தி வைத்துவிட்டு குறுக்கிக் கொண்டு படுத்து விட்டேன். இறப்பேனா அல்லது வாழ்வேனா என்று கவலைப்படவில்லை. குழந்தை எனக்கு பக்கத்திலே இருந்த இருக்கையில் சுதந்திரமாக துயின்றது. அது ஒன்பது மாத குழந்தையாக இருக்கலாம். இவை அனைத்தும் நடப்பதற்கு முன் அந்த பின் மதியத்தில் நானும் அந்த விற்பனையாளனும் கன்சாஸ் நகரத்திற்கு அவருடைய சொகுசு காரிலே அதிவேகமாக சென்று கொண்டிருந்தோம். எங்கள் இருவரிடையும் ஆபத்தான குற்றம் காணும் தோழமை உணர்வு ஏற்பட்டிருந்தது. அது டெக்சாஸ் நகரிலே என்னை அவன் ஏற்றிக்கொண்ட போதே தொடங்கிவிட்டது.
இருவரும் அவன் வைத்திருந்த அம்ஃப்டிமின் டெமைன்ஸ் போத்தல் போதை மாத்திரைகள் முழுவதையும் விழுங்கிவிட்டோம். அடிக்கடி நெடுஞ்சாலையிலே இருந்து காரை இறக்கி அரை லீட்டர் கனேடியன் கிளப் விஸ்கியையும் ஒரு சாக்கு ஐஸையும் வாங்கினோம். அவனுடைய காரின் இரண்டு கதவுகளிலும் உருளை வடிவான கிளாஸ் தாங்கிகள் இருந்தன. அவற்றின் உள்ளே வெண்ணிறத் தோல் ஓட்டப்பட்டிருந்தது. தன் குடும்பத்துடன் அன்றிரவு தங்குவதற்காக என்னை அவன் அழைத்துச் செல்வதாகச் சொன்னான். அதற்கு முன் தனக்கு தெரிந்த ஒரு பெண்ணை பார்ப்பதற்காக காரை நிறுத்தப் போவதாகவும் சொன்னான். அமெரிக்காவின் மத்திய மேற்கு வட பிரதேசங்களில் முகில்கள் சாம்பல் நிற மூளையைப் போல காட்சியளித்தன. அதன் கீழிருந்த அகன்ற நெடுஞ்சாலையை கடந்தோம். இலக்கற்ற உணர்ச்சியுடன் அதை விட்டு அகன்று கன்சாஸ் நகரத்தின் வாகனங்களின் நெரிசலான நேரத்திலே காரை இறக்கினோம். அவ்வேளை எங்களுக்கு அந்த நெரிசலுக்குள் கார் நின்று போய்விடும் என்ற உணர்வு இருந்து கொண்டிருந்தது. நாங்கள் காரின் வேகத்தை குறைத்தவுடன் இருவரும் ஒன்றாக பயணிப்பதிலே இருந்த கவர்ச்சி மறைந்துவிட்டது. அவன் தன்னுடைய பெண் சிநேகிதி பற்றி சொல்லிக்கொண்டே இருந்தான். இவளை நான் விரும்புகின்றேன், இல்லை நான் இவளை காதலிக்கின்றேன் என்று நினைக்கின்றேன். ஆனால் எனக்கு இரண்டு குழந்தைகளும் மனைவியும் உள்ளார்கள். அதனால் சில கடமைகளும் இருக்கின்றன. எல்லாவற்றிலும் மேலாக நான் என் மனைவியை காதலிக்கின்றேன். நான் காதலால் வாழ்த்தப்பட்டவன். நான் என் குழந்தைகளிலும் அன்புள்ளவன். நான் என் சுற்றத்தவரையும் விரும்புகின்றவன். அவன் அப்படி சொல்லிக் கொண்டிருந்த போது நான் கைவிடப்பட்டவன் போல சோகமாக உணர்ந்தேன். என்னிடம் பதினாறு அடி நீளமானது ஒரு படகு இருக்கின்றது. இரண்டு கார்கள் இருக்கின்றன. வீட்டின் பின் தோட்டத்தில் ஒரு நீச்சல் குளம் அமைப்பதற்கு போதுமான இடம் இருக்கின்றது என்றான். அந்த சிநேகிதியை அவள் செய்யும் வேலையிடத்திலே இருந்து சந்தித்திருக்கின்றான். அவள் தளபாட கடையொன்றை நடத்துகின்றாள். அந்த இடத்திலே அவன் சொன்ன கதையை தவற விட்டுவிட்டேன். முகில்கள் இரவு வரை ஒரே மாதிரியாகத்தான் இருந்தன. அதன் பின்னிருட்டிலே காற்றுடன் கூடிய மழை வருவதை நான் கவனிக்கவில்லை. வால்ஸ்வேக்கனை ஓட்டிய அந்த கல்லூரி மாணவன் என்னை நகரத்தின் எல்லைக்கு அப்பால் கொண்டு போய்விட்டான். அப்போதே மழை துவங்கிவிட்டது. அந்த மாணவன் தந்த ஹஷீஸை தான் என் தலையை தலைகீழாக சுற்ற வைத்தது. நான் வேகம் வேகமாக சொல்லும் கதையை பொருட்படுத்தாதீர்கள். என்னாலே எழும்பி நிற்க முடியவில்லை. வாகனங்கள் வெளியேறும் பாதை துவக்கத்திலே உள்ள புல்லிலே படுத்திருந்தேன். என்னை சுற்றி சூழ்ந்திருந்த வெள்ளத்தின் நடுவிலே எழும்பினேன். நான் சொன்னது போல பிறகு ஓல்ட்ஸ் மொபைல் காரின் பின்னிருக்கையிலே மான்ஸ்டன் டவுனிலே வந்த அந்த குடும்பத்தின் காரிலே துயின்றேன். அந்த கார் மழையிலே வெள்ளத்தை கிழித்து கொண்டு ஓடிக்கொண்டிருந்தது. இருந்தும் என் கண் இமைகளை கிழித்து கொண்டு நான் கனவு காண்பதாகவும் என்னுடைய நாடி துடிப்புகள் நேரத்தை செகண்டுகளாக சணக்கிடுவதாகவும் நினைத்து கொண்டிருந்தேன்.
மேற்கு மிசூரி ஊடாக செல்லும் மாநிலங்களுக்கு இடையேயான சாலைகள் அந்த காலத்திலே அதிகமாக இருவழிச்சாலைகள் மட்டும்தான் சென்றது. எங்கள் கார் கண்ணை குருடாக்கும் நீராலே குளிப்பாட்டப்பட்டு அதற்குள் மறைந்து போனோம். அந்த தானியங்கி கார் கழுவும் இடத்திலே ஓர் கார் இழுபட்டு போவது போல பெரும் சத்தத்துடன் சென்றது. நீர் வழிப்பான்கள் எழுப்பி கார் கண்ணாடியிலே நின்று பின் விழுந்தன. அதனாலே அதிக பயன் இருக்கவில்லை. நான் களைத்து போனேன். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு நான் ஆழ்ந்து துயின்று விட்டேன். சரியாக என்ன நடக்கப் போகின்றது என்பது எனக்கு ஏற்கனவே தெரியும். பின் அந்த மனிதனும் அவனுடைய மனைவியும் என்னை எழுப்பினார்கள். அதை பற்றி பின் நாங்கள் கதைத்த போது அது அப்படியல்ல என்று அதை கடுமையாக மறுக்கவும் செய்தார்கள். ஓ, அப்படியில்லை என்றார்கள். நான் அவர்கள் இருந்த கார் இருக்கையின் பின்பக்கத்தின் மீது மோசமாக தூக்கி வீசப்பட்டேன். அதனால் அந்த இருக்கையே உடைந்து விட்டது. முதலிலே நான் முன்னுக்கு பின்னுக்குமாக உதைபட்டேன். ஒரு திரவம் பாய்ந்து என் தலையை முழுக்காட்டியது. அந்த திரவம் இரத்தம்தான் என்பதை நான் உடனடியாக உணர்ந்து கொண்டேன். அவையெல்லாம் முடிந்த பின் திரும்பவும் நான் படுத்திருந்த பின் இருக்கையிலே கிடந்தேன். முன்னர் கிடந்தது போல நான் எழும்பி எல்லா பக்கமும் பார்த்தேன். எங்கள் காரின் முகப்பு விளக்குகள் அணைந்து விட்டன. வெப்பம் பரப்பி ரேடியேட்டர் தொடர்ந்து இறைந்து கொண்டிருந்தது. அதற்கப்பால் எனக்கு எதுவுமே கேட்கவில்லை. அப்போது நான் மட்டும்தான் தன்னுணர்வுடன் இருந்தேன் என்று என்னாலே சொல்ல முடியும். என் கண்கள் அந்த சூழலுக்கு பழக்கப்பட்டவுடன் விழித்து பார்த்தபோது அந்த குழந்தை எனக்கு பக்கத்திலே ஒன்றுமே நடக்காதது போல் கிடந்தது. அதன் கண்கள் திறந்திருந்தன. அது தன் கண்களை தன் சின்னஞ்சிறிய கைகளால் தொட்டு பார்த்தது. திசை திருப்பும் சக்கரத்திலே சரிந்து கிடந்த காரோட்டி ஒரு நிமிடத்திலே எழுந்திருந்து எங்களை பார்த்தான். அவனுடைய முகம் நொறுங்கி போய் ரத்தம் தோய்ந்து கருத்திருந்தது. அவனை பார்த்தபோது என் பற்கள் கூட வலியெடுத்தன. ஆனால் அவன் பேசிய போது அவனுடைய எந்த பற்களும் உடைந்து போனதாக தெரியவில்லை. என்ன நடந்தது என்று கேட்டேன். நாங்கள் ஒரு மோசமான விபத்துக்குள்ளாகிவிட்டோம் என்றான். குழந்தை நலமாக உள்ளது என்றேன். ஆனால் குழந்தை எப்படி இருக்கிறது என்று உண்மையிலே எனக்கு தெரியாது. அவன் தன் மனைவியை திரும்பி பார்த்தான். ஜெனிஸ், ஜெனிஸ், ஜெனிஸ் என்று அழைத்தான். அவள் நலமாக இருக்கின்றாளா என்று கேட்டேன். அவள் இறந்து விட்டாள் என்றான் அவளை கோபத்துடன் உலுக்கிக் கொண்டே. இல்லை, அவள் இறக்கவில்லை என்றேன். அப்போது எல்லாவற்றையும் மறுப்பதற்கு தயாராக இருந்தேன். அவர்களுடைய சிறுமி உயிருடன் இருந்தாள். ஆனால் மயங்கி கிடந்தாள். அவள் மயக்கத்திலே அணுங்கிக் கொண்டிருந்தாள். அவன் தன் மனைவியை தொடர்ந்து உலுக்கிக் கொண்டே இருந்தான். ஜெனிங்ஸ் என்று உரத்து கத்தினான். மனைவி அணுங்கினாள். அவள் சாகவில்லை என்று காரிலே இருந்து இறங்கி அங்கிருந்து ஓடிக்கொண்டே சொன்னேன்.
அவள் எழும்ப மாட்டாள் என்று அவன் சொல்வது கேட்டது. கையிலே குழந்தையுடன் அந்த இரவில் நான் வெளியே நின்று கொண்டிருந்தேன். ஏதோ காரணத்திற்காக இன்னும் மழை பெய்து கொண்டிருக்க வேணும். ஆனால் அந்த காலநிலையை பற்றி எனக்கு எதுவுமே நினைவில்லை. இருவழி பாதை செல்லும் பாலத்திலே நாங்கள் இன்னொரு காருடன் மோதியிருக்கின்றோம் என்பதை இப்பொழுது நான் உணர்ந்தேன். எனக்கு பக்கத்திலே இருந்த வெள்ளம் இருட்டிலும் தெரியவில்லை. அடுத்த காருக்கு பக்கத்தில் நான் போனபோது கரடுமுரடான உலோகத்தனமான குறட்டை ஒலியொன்று அதற்குள்ளிருந்து கேட்டது. யாரோ ஒருத்தன் பயணி பக்க கதவு பக்கம் அரைவாசி உடல் வெளியே தெரிய கிடந்தான். கதவு திறந்து கிடந்தது. சர்க்கஸ் வித்தை காட்டுபவன் கம்பியிலே குதிக்கால்களில் தலைகீழாக தொங்குபவன் போல கிடந்தான். அந்த கார் பக்கவாட்டிலே அடிபட்டிருந்தது. கார் தட்டையாகியிருந்தது. அதனால் காருக்குள் இருந்த அந்த மனிதனின் கால்களில் வைக்கக்கூட இடமில்லை. சாரதியை பற்றியோ வேறு பயணிகளை பற்றியோ சொல்ல தேவையில்லை. நான் அந்த காரை கடந்து சென்றேன். தூர இருந்து வாகனம் ஒன்றின் முகப்பு வெளிச்சம் வந்து கொண்டிருந்தது. நான் பாலத்தின் மேற்பகுதிக்கு சென்று குழந்தையை ஒரு கையிலே தோளுடன் சாய்த்து வைத்து பிடித்து கொண்டு மற்ற கையை வாகனத்தை நிறுத்தும்படி அசைத்தேன். அது நீண்டதொரு கனரக ட்ரக் வாகனம். அது தன் வேகத்தை குறைத்த போது அதன் கியர் அரைக்கும் ஒலியை எழுப்பியது. அதன் ஓட்டுநன் பக்க கண்ணாடியை இறக்கினான். நான் அவனை நோக்கி கத்திச் சொன்னேன், இரண்டு கார்கள் மோதி கிடக்கின்றன, அவற்றுக்கு போய் உதவி செய், என்னால் ட்ரக்கை திருப்ப முடியாது என்றான். என்னையும் குழந்தையையும் பயணிகள் இருக்கையிலே அமரச் செய்தான். நாங்கள் அந்த சிற்றறையிலே இருந்த ட்ரக்கின் முகப்பு வெளிச்சத்தில் கார்களின் சேதத்தை பார்த்து கொண்டிருந்தோம். அதிலிருந்த எல்லோரும் இறந்து விட்டார்களா என்று கேட்டான். யார் இறந்தார்கள் யார் இறக்கவில்லை என்று என்னால் சொல்ல முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொண்டேன். அவன் தான் குடிப்பதற்காக கோப்பியை ஒரு தேர்மஸ் குடுவையிலே இருந்து ஊற்றினான். பின் எல்லா விளக்குகளையும் அணைத்தான், நிறுத்தி வைப்பு விளக்கை தவிர. இப்போ நேரம் என்ன என்று கேட்டேன். ஓ, இப்போ மூன்றே கால் மணி இருக்கும் என்றான். அவனுடைய செய்கைகள் விபத்தை பற்றி தன்னாலே எதுவும் சொல்வதற்கில்லை என்பது போல இருந்தன. நான் நிம்மதியடைந்தேன். ஆனால் அழுகை வந்தது. நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அது என்ன என்று என்னால் கண்டுபிடிக்க முடியாதிருந்தது. இன்னொரு கார் எதிர்ப்பக்கத்திலே இருந்து வந்தபோது அவர்களுடன் நான் கதைக்க வேண்டும் என்று நினைத்தேன். இந்த குழந்தையை வைத்திருக்கிறாயா என்று ட்ரக்கின் ஓட்டுநரிடம் கேட்டேன். இதை நீயே வைத்து கொண்டிரு, இது ஒரு ஆண் குழந்தை அல்லவா என்றான் ஓட்டுநன். ஓம், அப்படித்தான் இருக்க வேண்டும் என்றேன்.
உடைந்த காரிலிருந்து வெளியே தொங்கிக் கொண்டிருந்தவன் இன்னும் உயிருடன் இருக்கின்றான் என்பதை நான் அவனை தாண்டிச் சென்றபோது கண்டேன். ஆனால் அவன் மிகவும் மோசமான நிலையில் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆனால் என்னாலே ஒன்றும் செய்ய முடியாது என்பதையும் உறுதிப்படுத்திக் கொண்டேன். அவன் மிகவும் உரத்தும் கரடுமுரடாகவும் குறட்டை விட்டு கொண்டிருந்தான். ஒவ்வொரு முறை மூச்சு விடும்போதும் அவனுடைய வாய்க்குள்ளே இருந்து இரத்தம் கொப்பளித்துக் கொண்டிருந்தது. அப்படியே அவனால் பலமுறை மூச்செடுக்க முடியாது என்பது எனக்கு தெரியும். இந்த பூமியிலே வாழும் ஒருத்தனின் வாழ்க்கையை நினைத்து நான் மிகவும் இரக்கப்பட்டேன். நாங்கள் எல்லோரும் இறந்து போவோம் என்று நான் சொல்ல வரவில்லை. அது பெரும் இரக்கத்திற்குரிய விடயமல்ல. அவன் எதை பற்றி கனவு காண்கின்றான் என்பதை அவனாலே எனக்கு சொல்ல முடியாது. அத்துடன் எது உண்மை என்பதை அவனுக்கு என்னால் சொல்ல முடியாது. மிகவும் விரைந்து பாலத்தின் இரண்டு பக்கமும் கார்கள் நிறைந்து நீளத்துக்கு நின்றன. கார்களின் முகப்பு விளக்குகளின் வெளிச்சம் இரவிலே நடக்கும் ஒரு விளையாட்டு சூழலை போன்றதொரு தோற்றத்தை அவ்விடத்திலே உருவாக்கியிருந்தது. அது ஒரு மோசமான குழப்ப நிலைமையை ஏற்படுத்தியிருந்தது. ஆம்புலன்ஸுகளும் போலீஸ்காரர்களும் இங்கும் அங்கும் ஓடி அங்கிருந்த சூழலிலே பலவிதமான வண்ணங்களை உருவாக்கி கொண்டிருந்தன. நான் ஒருவரிடமும் பேசவில்லை. என்னுடைய ரகசியம் என்னவென்றால், அந்த குறுகிய நேரத்தில் ஒரு தலைவன் என்ற இடத்திலே இருந்து ரத்தம் தோய்ந்த ஒரு விபத்தினை பார்த்த முகமற்ற ஒரு பார்வையாளன் என்ற நிலைமைக்கு என்னை ஆட்படுத்தி இருந்தார்கள் என்பதே. ஒரு புள்ளியிலே ஒரு காவல் அதிகாரி நானும் அந்த காரிலே பயணம் செய்த ஓர் ஆள் என்பதை அறிந்து என்னிடமிருந்து ஓர் அறிக்கையை எடுத்தான். எனக்கு அவை எதுவுமே நினைவிலே இல்லை. அவன் சொன்ன நீ வைத்திருக்கும் சிகரெட்டை அணை என்பதை தவிர. நாங்கள் நடத்திய அந்த உரையாடலை இடையிலே நிறுத்தி இறந்து கொண்டிருந்த அந்த மனிதனை ஆம்புலன்ஸிலே ஏற்றி கொண்டிருப்பதை பார்த்தோம். அவன் சூழலுக்கு முரணாக எதையோ கனவு கண்டு இன்னும் உயிருடனே இருந்தான். அவனிலே இருந்து குருதி துளி துளியாக விழுந்து கொண்டிருந்தது. அவனுடைய முழங்கால்கள் சுண்டி துடித்தன. தலை கடகட என்று ஆடியது. என்னிலே எந்த பிழையையும் போலீஸ்காரன் காணவில்லை. நான் எதையும் பார்க்கவில்லை. ஆனால் போலீஸ்காரனுக்கு என்னை விசாரிக்க வேண்டியதும் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதும் அவனுடைய கடமை. நாங்கள் அவசர சிகிச்சை அறையின் வாசலின் மேற்கவிகைக்கு கீழ் வந்து சேர்ந்தபோது அந்த போலீஸ்காரரின் வானொலியில் அந்த மனிதன் இறந்து விட்டான் என்ற செய்தி வந்தது. அப்போது நான் ஓட்டுத்தரை போட்ட நடைகூடத்திலே என் ஈரப்படுக்கையை சுவருக்கு பக்கத்திலே வைத்துக்கொண்டு உள்ளூர் இறுதிச் சடங்கு இல்லத்துக்கு ஒருத்தனுடன் பேசிக் கொண்டிருந்தேன்.
ஒரு மருத்துவன் வந்து ஒரு எக்ஸ்ரே படம் எடுக்க வேண்டும் என்று சொன்னான். தேவையில்லை என்றேன். இப்பத்தான் எடுக்க வேணும், பிறகு ஏதாவது பிரச்சனை வந்தால்? எனக்கு அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை என்றேன். மண்டபத்தினுள்ளே இருந்த இறந்தவனின் மனைவி வந்து கொண்டிருந்தாள். அழகாக பிரகாசித்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய கணவன் இறந்து விட்டான் என்பது அவளுக்கு இன்னும் தெரியாது. இறந்தது எங்களுக்கு தெரியும். அது தெரியாததால் தான் எங்களிலும் பார்க்க அதிகாரம் மிக்கவள் போல அவள் இருந்தாள். மருத்துவன் ஒருவன் அவளை மண்டபத்தின் முடிவிலே மேசை இருந்த ஓர் அறைக்கு அழைத்துச் சென்றான். மூடிய கதவுக்கு பின்னால் இருந்த மிகவும் பிரகாசமான ஒளி வெளிவந்தது. அதிசயமான ஒரு செயலால் வைரங்கள் அங்கே எரிந்து பிரகாசித்துக் கொண்டிருந்தது போல அந்த ஒளி இருந்தது. அவளுக்கு எத்தனை பெரிய நுரையீரல்கள் இருந்திருக்க வேண்டும். அவள் கிரீச்சிட்டு கத்தினாள். அது ஒரு கழுகு கத்தினால் எப்படி இருக்கும் என்று நான் கற்பனை செய்தது போல இருந்தது. அதை கேட்பதற்கு ஒருவர் உயிருடன் இருந்திருக்க வேண்டும் போலவும் அந்த உணர்ச்சி அப்படி அற்புதமாக இருந்தது. அந்த உணர்ச்சியை தேடி நான் எல்லாவிடமும் சென்றேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த செயல்களை நான் சொன்னதை பற்றி ஆச்சரியப்பட்டேன். அப்படி மருத்துவர்களிடம் பொய் சொல்லும் போக்குத்தான் எனக்கு இயல்பாகவே இருந்தது. நலம் என்பது மருத்துவர்களை மடையர்களாக்குவதிலே உள்ள திறன் போலும். சில ஆண்டுகளின் பின்னர் சியாட்டில் பொது மருத்துவமனையிலே என் உடலிலே உள்ள கழிவுகளை அகற்றுவதற்காக ஒரு முறை அனுமதிக்கப்பட்டிருந்த போது அதே போன்ற ஒரு முறையை கையாண்டேன். ஏதாவது அசாதாரணமான சத்தங்களையோ குரல்களையோ கேட்கிறாயா என்று மருத்துவன் என்னை கேட்டான். ஓ கடவுளே, எங்களை காப்பாற்றுங்கள், எனக்கு வலிக்கிறது என்று கூச்சலிட்டன அங்கிருந்த பஞ்சு பெட்டிகள். அப்படி ஒன்றும் இல்லை என்றேன் நான். அப்படியென்றால் என்ன என்று மருத்துவன் கேட்டான். அந்த விடயங்களை பற்றி கதைக்க நான் இன்னும் தயாராக இல்லை என்றேன். மஞ்சள் பறவை ஒன்று என் முகத்திலே அருகிலே தன் சிறகுகளை அடித்தது. என் தசைகளை இழுத்து கொண்டன. ஒரு மீனைப் போல துள்ளினேன். என் கண்களை இறுக மூடினேன். வெப்பமான கண்ணீர் துளிகள் கண் குமிழிக்குள்ளிருந்து வெடித்துச் சிதறின. கண்களை திறந்து பார்த்தபோது நான் வயிறு குப்புற படுத்திருந்தேன். எப்படி இந்த அறை மிகவும் வெண்மையாகியது என்று கேட்டேன். அழகானதொரு செவிலி என் சருமத்தை தொட்டாள். இது விட்டமின்கள் என்று சொல்லிக்கொண்டு ஊசி ஒன்றை ஏற்றினாள். மழை பெய்து கொண்டிருந்தது. பிரமாண்டமான பேர்ன் செடிகள் எங்கள் மேல் படர்ந்திருந்தன. ஒரு காடு மலையொன்றிலே கீழே இறங்கிக் கொண்டிருந்தது. சிற்றோடையொன்று பாறைகளுக்கிடையிலே வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் சத்தம் என் காதுகளுக்கு கேட்டது. முட்டாள்தனமான உங்களுக்குள் நான் உதவி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களா? நன்றி.